Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நேற்று நைட்டிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா Divya, சபரி இவங்களுக்கான ஓட்லாம் ஒர்க் ஆகவே இல்லை. அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்களே அதெல்லாம் ஒர்க் ஆகவே இல்லை அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் போயிட்டு இருந்தது. அண்ட் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க அவங்க நம்பர் ஒர்க் ஆகலை சொல்லுங்கள் அப்படின்ட்டு. எஸ், நான் வந்துட்டு ஹாட் ஸ்டாரில் தான் ஓட் பண்ணுவேன். ஹாட் ஸ்டாரில் நம்மளால் ஓட் பண்ண முடியுது. நான் ஓட் போட்டுட்டு இருந்தேன், எனக்கு அதனால தெரியல. பட் அதுக்கப்புறம் நான் செக் பண்ணி பார்த்ததில் திவ்யாவோட நம்பர் ஒர்க் ஆகலை. அண்ட் அதே மாதிரி மற்ற ஃபேண்டம்ஸ்கிட்டையும் கேட்டு பார்த்தேன். இப்போ சபரி ஃபேண்டம் கேட்கும்போது அவங்களும் ஒர்க் ஆகலை அப்படின்றாங்க. அண்ட் அரோராவோட ஒரு நம்பர் மட்டும்தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாங்க. சி அதுக்காக நீங்கள் யாரும் தயவு செஞ்சு போய் செக் பண்ணி பார்க்காதீங்க, அந்த நம்பர்ஸ்லாம் செக் பண்ணாதீங்க. நீங்கள் திவ்யாவுக்கு ஓட் பண்ணுறீங்க அப்படின்னா திவ்யாவோட நம்பருக்கு மட்டும் மிஸ் கால் கொடுத்து பாருங்கள். பட் ஸ்டில் அது ஒர்க் ஆகலை. இப்போ காலையில் இப்போ நான் பேசுகிற வரைக்குமே பார்த்தேன் அந்த நம்பர் ஸ்விட்ச் ஆஃப் அப்படின்னு தான் வருதே தவிர ஒர்க் ஆகலை. ஆனால் அரோராக்கு வந்து ஒர்க் ஆகுது. அப்போ மற்ற நாலு பேருக்கு, இப்போ மொத்தம் இவங்க நாலு பேர் இருக்காங்க, ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்றதுக்காக எல்லா நம்பரையும் செக் பண்ணுறதாகவும் அதில் அரோராக்கு நல்லா ஓட்ஸ் விழுந்துட்டுருக்கு. இப்போ நான் லாஸ்ட் நைட்லேருந்து அரோரா மட்டும்தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கனால அவங்கள வந்து லீடிங்கில் கொண்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. இது எவ்வளோ கேவலமான விஷயம். அப்போ மக்கள் ஓட்டுக்கு நமக்கெல்லாம் என்ன மதிப்பு இருக்குது? கேட்டால் மக்கள் முடிவு எடுக்கிறாங்க, மக்கள் கையில் தான் இருக்குது அப்படின்றாங்க இல்லையா? அப்போ மக்கள் ஒருத்தருக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம ஓட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ திவ்யாவுக்கு வந்து நான் ஓட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், திவ்யாவோட நம்பர் ஒர்க் ஆகலை. ஸோ என் மைண்ட் என்ன யோசிக்கும், அப்போ மற்றவங்களுக்கும் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணும்போது அது வேற யாருக்கு அரோரோட நம்பர் போட்டு நான் செக் பண்ணுறேன் அப்படின்னா அரோராக்கு ஓட் விழுந்துருது. ஒரு மிஸ் கால்னாலும் மிஸ் கால் அவங்களுக்கு போயிடுது இல்லையா? ஸோ இப்படி செக் பண்ணுறேன் அப்படின்ற பேர்லேயே அரோராக்கு ஓட் விழுந்துட்டு இருக்கான். இது எப்படி நியாயம்? சேனல் எப்படி இதை அலோ பண்ணலாம்? ஓகேங்க, ஏதோ வந்து டெக்னிக்கல் ஃபால்ட் இருக்குது, திவ்யாவோட நம்பரில் டெக்னிக்கல் ஃபால்ட் இருக்குது, அவங்களுக்கு ஓட் விழலை அப்படின்னு சொன்னால் சேனல் என்ன பண்ணியிருக்கணும், டீம் உடனே என்ன பண்ணியிருக்கணும், எல்லா நாலு பேரோட ஓட்டிங் நம்பரையும் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கணும். எப்போ எல்லாரோட நம்பரும் ப்ராப்பராக ஒர்க் ஆகுதோ அப்போ தானே ஓட்டிங் ஓப்பன் பண்ணணும். இல்லைன்னா பண்ணியிருக்கவே கூடாது இல்லையா? ஒருத்தருக்கு மட்டும் நீங்கள் ஓட்டிங்கை ஓப்பன் பண்ணி மற்றவங்களுக்குலாம் போகலை அப்படின் போது எல்லாருமே வந்து செக் பண்ணி பார்க்குறேன்ற பேரில் அரோராக்கு ஓட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய அநியாயம். ஸோ உங்களுக்கு வேண்டியவங்களை புஷ் பண்ணி கொண்டு வர நீங்கள் என்ன கீழ்த்தனமான வேலை வர செய்வீங்களா? இப்போ போன சீசனில் ஜாக்லின் வந்துட்டு அவங்க இருந்திருந்தாங்கன்னா அவங்க ஃபைனலிஸ்ட் வர வேண்டிய ஆட்கள். ஆனால் உள்ள சௌந்தர்யாவை கொண்டு வரணும், விஷாலை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அந்த பொண்ணை கேஷ் பாக்ஸ் எடுக்க வச்சு ஓட வச்சு வெளியே துரத்தி விட்டுட்டீங்க. அண்ட் இப்போ திவ்யாவுக்கு வந்து மக்கள் சப்போர்ட் இருக்கு. இருக்கிற நாலு பேர்ல பார்த்தோம் அப்படின்னா Divya தான் ஹையஸ்ட் ஓட்டிங் வாங்குறாங்க அப்படின்றதுக்காக அரோராவை முன்னாடி கொண்டு வரணுன்றதுக்காக மற்ற நம்பர் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சுட்டு அரோராவோட நம்பர் மட்டும் ஒர்க் ஆகிற மாதிரி பண்றாங்களே, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? ஒரு பேசிக் சென்ஸ் வேணாமா? நாலு நம்பர் கொடுத்துருக்கோம், நாலுல மூணு ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின் போது நாளையுமே ஸ்டாப் பண்ணி வைக்கணும். எல்லாரோட நம்பர் ஒர்க் ஆகும்போது மட்டும்தான் வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற ஒரு பேசிக் சென்ஸ் கூட சேனல் கிடையாது. அப்போ அவங்க என்ன இன்டெரக்டாக மீன் பண்ணுறாங்க? டே நீங்கள் போடுற ஓட்டெல்லாம் வேஸ்ட், நாங்கள் டிசைட் பண்ணுறதா இங்கே நடக்கும், உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா? எனக்கு புரியல. நிறைய பேர் இதுக்காக அரோராக்கு ஓட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச திவ்யாவோட ஃபேன்ஸ் நிறைய பேர் செக் பண்ணணும் அப்படின்றதுக்காக சபரி நம்பரை செக் பண்ணாங்களாம், ஒர்க் ஆகலையா. Divya நம்பர் செக் பண்ணாங்க, ஒர்க் ஆகலை. அரோரா நம்பரை செக் பண்ணுவோம் அப்படின்னு போய் செக் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அது மிஸ் காலாக போயிருக்கு. ஸோ இப்படி எத்தனை பேர் ஏமாந்து ஓட் பண்ணியிருக்காங்க. அப்போ நாளைக்கு என்ன சொல்லிடுவாங்க, சி அவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம ஓட்டிங் வச்சு தான் ஓட்டிங்கெல்லாம் அவங்க கால்குலேட் பண்ணும், அதெல்லாம் அவங்களுக்கு டேர்ம்ஸ் இருக்குது. லைக் அவங்க அதை சப்மிட் பண்ணி தான் ஆகணும், ஓட்டிங் எவ்வளோ வந்திருக்குன்றத அந்த ப்ரொசீஜர் அவங்களுக்கு இருக்குது. ஸோ ஓட்டிங்கில் முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னா இப்படி ஒரு கன்ஃபியூஷன் கொண்டு வந்து அரோராவை முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை அரோராவே நம்ப மாட்டாங்க. அரோரா டைட்டில் வின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அரோரா நேற்று எபிசோட்ல கூட சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க பல நாட்களாக சொல்லிட்டு இருக்காங்க, Divya டைட்டில் அடிக்கிறது எனக்கு பிரச்சனையே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷம், Divya இல்லை சபரி இவங்க ரெண்டு பேரில் யார் டைட்டில் அடித்தாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா திவ்யாலாம் ரொம்ப நல்ல பொண்ணு. எனக்கு வந்து இன்றைக்கி அழகு இருக்கலாம், பட் இந்த அழகு இன்னும் நாற்பது வருஷம் எனக்கு சோறு போடுமான்னு கேட்டால் கிடையாது. என் படிப்பு தான் எனக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நம்பி தான் நான் படிக்கிறதுக்காக போக போகிறேன். ஆனால் நான் அதை எப்படி யோசிக்கிறேனோ இல்லையோ, அதே மாதிரி Divya அதை யோசிச்சு எப்போதுமே சொல்லுவா, அரோரா நீ படிக்கணும். அரோரா கிட்ட வந்து Divya சொல்லுவாங்களாம், அரோரா நீ என்ன ஆனாலும் சரி இதில் வர்ற காசை எடுத்துகிட்டு போய் எதையும் வேஸ்ட் பண்ணிடாத, படி. ஏன்னா படிப்பு கண்டிப்பாக தேவை, இன்னும் நல்லா படிச்சுக்கோ, ஏன்னா நீ தனியாக சர்வை பண்ணணும் அப்படின் போது உன்னை நம்பி மட்டுமே நீ இருக்கிறன்னு போது வேறு எதுவும் உனக்கு கை கொடுக்காது. இந்த அழகு மாடலிங் இதெல்லாம் கொஞ்ச நாள் தான், பட் அதுக்கப்புறம் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணி, இப்போ ஒரு ஆக்சிடென்ட்டே நடக்குது, உன் முகம்தான் அழகு, உன் முகம் போயிடுச்சுன்னா யாருமே உன்னை கூப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது உன்னோட படிப்பு உனக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல இடத்துல உன்னை போய் பிளேஸ் பண்ணும். ஸோ தயவு செஞ்சு படி, வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எப்போதுமே Divya வந்து தன் கூட இருக்கிறவங்கள ஒரு காம்படிட்டர்ஸாக பார்க்கறத விட கேமுன்னு வரும்போது நான் காம்படிட்டராக பார்ப்பேன், மற்ற நேரம் அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக ஒரு எல்டர் சிஸ்டராக எல்லா பாண்டுமே அவங்க கொடுத்துருக்காங்க. நே லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், உட்காந்து அரோராக்கு தலை பின்னி விட்டுறது, இந்த ட்ரெஸ் போடு, இந்த ஜுவல் போடு அப்படின்னு. யாரா நீங்கள், என்னடா அது அக்கா தங்கச்சி மாதிரி இவ்வளோ பாசமாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு பல நேரங்களில் தோணி இருக்கு. அவ்வளோ அன்பு கொடுத்துருக்காங்க Divya. ஸோ Divya ஒருத்தர் மேலே கண்மூடித்தனமாக அன்பு வைப்பாங்க, அந்த அன்புக்கு உண்மையாக இருக்கிறாங்க. அதை இவங்களே அரோராவே சொல்கிறாங்க. அப்படி ஒரு நல்ல பொண்ணு தான் Divya. ஸோ Divya மாதிரி ஒரு நல்ல பொண்ணு ஜெயிச்சா எனக்கு சந்தோஷம். ஏன்னா Divya பயங்கர போல்டான பொண்ணு. அந்த கார் டாஸ்கில் உட்காந்துருக்கும் போது சுபிக்ஷா அண்ட் அரோராக்கு பயம், நம்ம ஏதாவது பேசணும்னா இவ என்ன பண்ணுவான், கமருதீன் நம்மளையும் என்ன பண்ணுவான்ற பயத்தில் அமைதியாக இருந்தாங்க. அப்போ Divya தான் அங்கே இடத்துல போல்டாக உட்காந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ப்ரொடெக்ட் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு அக்கா மாதிரி இருந்து என்ன மீறி உனக்கு எவன்டா என்ன பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ப்ரொடெக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த தைரியம் வேணும் அப்படின்றத அவங்க அரோராக்கு சொல்லி கொடுத்தாங்க Divya. அண்ட் அரோரா அதை சொல்கிறாங்க, பல இடங்களில் சொல்லியிருக்காங்க, எனக்கு திவ்யாவோட அந்த தைரியம் வேணும், நான் பல நேரங்களில் பயந்துருவேன், ஆனால் Divya அந்த இடத்துல போல்டாக நின்னாங்க. ஏன்னா அரோரா மாதிரியான ஒரு பர்சன்லாம் தனியாக சர்வே பண்ணுறாங்க. அப்போ அந்த போல்ட்னஸ்ன்றது ரொம்ப முக்கியன்றது அவங்களுக்கு புரியுது. ஸோ Divya எவ்வளோ போல்டான பொண்ணு, எவ்வளோ கைண்டான பொண்ணு, கேமுன்னு வந்தால் எப்படி நிற்பா அப்படின்ற எல்லாமே தெரிஞ்சு அரோராவே சொல்கிறாங்க, எனக்கு Divya டைட்டில் அடித்தா ரொம்ப சந்தோஷம், இல்லை சபரி டைட்டில் அடித்தாலும் அவனும் நல்லவன், வெளியே நாலு பேருக்கு போய் ஹெல்ப் பண்ணுவான். சி இப்போ நீங்கள் இதில் நல்லா பார்க்க வேண்டியது, சபரி நல்லவன், வெளியே நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுவான், அதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த கேமில் அவன் நமக்கு என்ன பண்ணியிருக்கான்றது முக்கியம். நானும் ஒத்துக்கிறேன், சபரி ரொம்ப ஜென்யூனான பர்சன், ஒரு க்ரீன் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல பையன் தான். ஆனால் கேமில் அவன் என்ன பண்ணியிருக்கான், வெளியே ஒருத்தன் நல்லவன்ற சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து இங்கே கேம் ஜெயிக்க முடியாது. இந்த கேமுக்கு அவன் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான்றது தான் ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது திவ்யாவா சபரியான்னு கேட்டால் எனக்கு Divya பெஸ்ட்டாக தெரியுறாங்க. என்னோட சப்போர்ட் நான் திவ்யாவுக்கு அதனால ஓப்பனாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்படி பார்க்கும்போது டிசர்விங்கான டைட்டில் வின்னர் அப்படின்னா Divya தான். ஸோ அதை மக்கள் புரிஞ்சு நிறைய பேர் திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவங்க ஓட்டிங் மேலே போயிட்டு இருக்காங்க, அரோரா கீழே போயிட்டு இருக்காங்கன்றதுக்காக அரோராக்காக இப்படி ஒரு வேலை பண்ணுறது ரொம்ப கேவலமான விஷயம். ஸோ ப்ளீஸ் மக்களே, தயவு செஞ்சு நீங்கள், நான் உங்களுக்கு திவ்யாவோட நம்பர் கொடுக்குறேன், திவ்யாவோட நம்பரை ட்ரை பண்ணுங்கள். பட் இப்போ வரைக்கும் ஒர்க் ஆகலை ஒர்க் ஆகலை அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணாமல் விடாதீங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஆனால் மற்ற நம்பருக்கு தயவு செஞ்சு அது அரோராக்கு ஒர்க் ஆகுதா இல்லை விக்கல்ஸ்க்கு ஒர்க் ஆகுதா அப்படின்றத பண்ணாதீங்க. மேபி நீங்கள் அரோரா சப்போர்ட்டராக இருந்தீங்கன்னா அவங்க நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மற்றவங்க இதெல்லாம் ஒர்க் ஆகுதான்னு ட்ரை பண்ணி பார்ப்போன்றதுக்காக பண்ணாதீங்க. ஸோ முடிஞ்சவங்க ஹாட் ஸ்டாரில் கூட போயிட்டு டவுன்லோட் பண்ணி ஹாட் ஸ்டார்ன்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணி பிக் பாஸ் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா வரும். ஸோ அதில் கூட போய் நீங்கள் அங்கே ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க, ஓட் அப்படின்ற பட்டனை போய் கிளிக் பண்ணி ஓட் பண்ணுங்க. பட் இதை நம்ம அப்படியே விட்டுற முடியாது, தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஸோ நான் என்னோட சைட்ல இருந்து நம்மளோட விஜய் டிவிக்காகட்டும், ஜியோ ஹாட் ஸ்டார் ஆகட்டும், இது எல்லாத்துலேயுமே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். அண்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் போய் சொல்லுங்கள். இப்போ ப்ரோமோ வருதா, அந்த ப்ரோமோட கமெண்ட்ஸில் போய் சொல்லுங்கள். எந்த சேனல், எல்லா பிக் பாஸ் சேனல்லையும் போய் ஒவ்வொரு இடத்துலையும் கமெண்ட்ஸில் போய் இதை பதிவு பண்ணுங்கள். டெஃபினட்டாக இது ரீச் ஆகும். ஸோ நம்ம இப்படி பேசிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பயம் வரும். ஆமாம், நம்ம பண்ணுற தில்லாலங்கடி வேலை மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஸோ எல்லாருக்குமே ஓட்டிங் ஓப்பன் பண்ணணும் அப்படின்றது புரியும். பட் ஹாட் ஸ்டாரில் ஓட்டிங் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த ஹாட்ஸ்டார் ஆப்பில் போய் ஓட் பண்ணுற மக்களை விட மிஸ் கால் மூலிமா ஓட் பண்ணுற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சாதாரண மக்களுக்கெல்லாம் போயிட்டு ஹாட்ஸ்டார் ஆப் எடுக்கணும், அதை டவுன்லோட் பண்ணணும், உள்ளே போய் சர்ச் பண்ணி தமிழ் பிக் பாஸ்குள்ளே போய் ஓட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஸோ அவங்களுக்கு அந்த மிஸ் கால்ன்றது ரொம்ப ஈஸியான ஃபார்மேட். அந்த ஃபார்மேட்டை பிளாக் பண்ணி அவனுங்க வேறு ஏதோ ட்ரை பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட ஒரு அஜெண்டாவை உள்ளே வந்து இன்சிஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. தெரிஞ்சுக்கோங்க மக்களே. ஸோ ப்ளீஸ் நம்ம வந்து இதை பெருசாக நம்ம பேசினால் மட்டும்தான் இதுக்கான ரீச் கிடைக்கும் போது மட்டும்தான் இதுக்கு நியாயம் கிடைக்கும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, இது ரீச் ஆகணும் அப்படின்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா மக்களை முட்டாளாக்க முடியாது, நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்போம் அப்படின்றது இது நமக்கான நேரம். ஸோ ப்ளீஸ் Divya மாதிரி போல்டான டிசர்விங் பர்சனுக்கு தான் இந்த டைட்டில் போகணும். சேனல் ஒருத்தரை புஷ் பண்ணி கொண்டு வர்றது ரொம்ப தப்பு. இப்போது நம்மளோட துஷார் அண்ட் அரோராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, துஷார் இருந்திருந்தார் அப்படின்னா அரோராவோட கேம் ரொம்ப மட்டமாக இருந்திருக்கும். ஐம்பது நாள் என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி தான் மீதி ஐம்பது நாளும் இருந்திருப்பாங்க. ஸோ அரோராவை விளையாட வைக்கணுன்றதுக்காக துஷாரை தூக்கி அவருங்க நல்லா விளையாடி அவங்கள புஷ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அரோராவே பல நேரங்களில் என்னால் முடியாது, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது கூட அது பிக் பாஸ் ஆகட்டும், சேதுபதி சார் ஆகட்டும், டீம் ஆகட்டும், அவங்களுக்கு அவ்வளோ கொடுத்து புஷ் பண்ணி அவங்க கொண்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அரோரா மூலிமா ஏதோ ஒரு அஜெண்டாவை இன்சிஸ்ட் பண்ண தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ப்ளீஸ் Divya வோட நம்பரை ட்ரை பண்ணிட்டே இருங்க, ஓட் போடுங்க. முடியாதவங்க ஹாட்ஸ்டாரில் ஓட் போடுங்க, இல்லைனா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுவோம். பட் அஃபிஷியல் ஓட்டிங் நம்ம ஹாட்ஸ்டாரில் ஓட் பண்ணுறது மிஸ் கால் நம்பர் இதுதான். அன்அஃபிஷியலாக போய் நம்ம சர்ச் பண்ணி ஓட் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்பாதீங்க. அது அன்அஃபிஷியல் ஓட்டிங், அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. சேனலில் கொடுத்த அந்த மிஸ் கால் நம்பர் அண்ட் நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த ஹாட்ஸ்டார்லேருந்து ஓட் பண்ணுறது, இது ரெண்டும் தான் கன்சிடர் பண்ணப்படும். தயவு செஞ்சு அன்அஃபிஷியலில் நான் ஓட் பண்ணிட்டேன் அதுதான் ஓட் அப்படின்னு நம்பாதீங்க, அதை கால்குலேட் பண்ண மாட்டாங்க. ஸோ இது கண்டிப்பாக இதுக்கான ஒரு ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.